ஓம் sakthi பராசக்தி. அன்பு செல்வமே, நம்பிக்கையோடு உன் கடமையைச் செய். உனக்கான அந்த நாள் உன்னை தேடி நிச்சயமாக வரும். நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை கோபுரத்தின் உச்சியில் அம்மா அமர வைப்பேன். உன்னை அசைத்து பார்க்கிறவர்கள் என்னைத்தான் அசைத்து பார்க்கிறார்கள். நல்லதே நடக்கும். உன்னுடனே உன் மனதில் நான் குடியிருக்கிறேன். நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனமறிந்து செய்து தருவேன் தங்கமே. நடக்கவே நடக்காது என்று நீ நினைத்த விஷயத்தை கூட அம்மா முடித்து தருவேன். நம்பிக்கையோடு அம்மா மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு காத்திரு. அனுசரித்து போக வேண்டும் என்று சொல்கிறேன். பொறுமையை கையாண்டு வாழ்பவர்கள் வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு பிறந்தவர்கள். ஒருவர் உன்னை எந்த வகையில் அலட்சியப்படுத்தினாலும் அதை நீ உன் மனதிற்குள் எடுத்துக்கொள்ளாதே. புறக்கணிப்பு என்ற இடத்தில்தான் உனக்கான சரித்திரம் உருவாகிறது. அந்த இடத்தில்தான் இருந்து விருட்சகமாய் வளரப்போகிறாய். புறக்கணிப்பு என்பது இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஊக்குவிக்கும் காரணி. ஒரு இடத்தில் ஒருவர் புறக்கணிக்கப்பட்டால் அவருக்குள் இருக்கும் வீரியம் வெகுண்டு எழும். அதுபோல்தான் உனக்குள் உள்ள திறமை அப்பொழுது வெளிப்படும். நான் மட்டுமே அனுசரித்து போக வேண்டுமா என்று நினைக்காதே. நீ இப்படி நினைத்தால், இப்படியே இருந்தால் இறுதியில் சண்டையிலும் வாக்குவாதத்திலும் தான் முடியும். அமைதியாய் இருப்பது சிறந்தது. பல பிரச்சனைகளிலிருந்து உன்னை காக்கும் கவசமாக அது விளங்கும். அமைதியாக உன்னை நீயே தியானித்துக்கொள். ஒரு அமைதியான பூங்காவனம் உன் மனதில் பூக்கும். நிம்மதி தென்றலாய் வீசும். மகிழ்ச்சி மலர்களின் வாசமாய் உன் முன் நறுமணம் தூவும். உன் கோபங்கள், ஆதங்கம், வருத்தங்கள், உன் எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் என்று எல்லாமே அந்த அமைதி நிலை முன் மண்டியிட்டு குலைந்து போகும். அதனால் இப்பொழுது உள்ள சூழ்நிலையில் உன்னை காக்கும் கவசம் அமைதிதான். அதை நீ கடைபிடித்தால் உன் வாழ்வு இனிமையாகும். வாக்குவாதங்கள் என்றைக்குமே எதற்குமே தீர்வு தராது. அதை ஒருபோதும் செய்யாதே. ஒருவர் முன் முன் நின்று செய்கின்ற செயல்கள் பிடிக்கவில்லை என்றால் தன்மையாக சொல்லிப்பார். கேட்கவில்லை என்றால் அவர்களை விட்டு விலகிவிடு. வாக்குவாதம் செய்தானால் உன் நிம்மதிதான் பறிபோகும். அதற்கு என்றைக்கும் இடம் கொடுக்காதே. அவர்களின் ஆசையும் உன் நிம்மதியை கெடுப்பதுதான். அவர்களின் ஆசையை நிறைவேற விடாதே. நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்பு.